சார், இப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபி அதிமுகவோட கூட்டணி அமைச்சது தமிழகத்துக்கு அது நன்மை பயக்குமா?
நல்ல கேள்வி. தற்கால அரசியலுக்கு பிஜேபியும் அதிமுக ஒன்று சேர்ந்தது தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை பயக்கும். கடந்த ஐந்தாண்டு காலம் எதற்கெடுத்தாலும் பிஜேபி மேல கொம்பு சீவி கொம்பு சீவி வர வேண்டிய பல திட்டங்கள் மிகப்பெரிய அளவுல பெற வேண்டிய நிதிகளை நாம் பெறாமல் கடனுடைய சுமையை தமிழகம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் தெரிந்தோ தெரியாமலோ திமுக சனாதனத்தெல்லாம் பேசி வடநாட்டுல மிகப்பெரிய அளவுல பிஜேபி வலுவா இருக்கு. இன்னும் ஐந்து பத்து ஆண்டு காலம் விரும்பினாலும் விரும்பவில்லை என்று சொன்னாலும் அவங்கதான் ஆட்சி அமைய போறாங்க. அவங்க கிட்ட இப்ப உலகம் நான் உடனே அழிய போகுது. அதனால தற்கால நிலையை பார்த்து ஒருபோதும் இந்துத்துவாவை நம்ம நம்பி உடனே நான் சங்கின்னு சொல்ல வேண்டாம், ஏன்னா மற்ற இஸ்லாமிய மக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரின்னு சொல்ல வேண்டாம். namadhurimai kakkum katchi எப்பொழுதுமே அனைத்து மக்களும் ஒன்று, ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாக வாழணும். யார் தவறு செய்தாலும் தவறு. இருப்பினும் தற்போது கொஞ்சம் இந்துத்துவாவை போற்றி பேசும் பிஜேபி வட மாநிலத்தில் பல ஆண்டுகள் எதிர்காலத்தில் ஆட்சி செய்ய இருக்கின்ற காரணத்தினால் அவர்களிடம் இருந்து மிகப்பெரிய அளவிலே நமக்கு தொகுப்புகள், மத்திய தொகுப்பிலிருந்து திட்டங்களும் மிகப்பெரிய அளவில் நிதிகளையும் பெற வேண்டும் என்று சொன்னால் பீகாரை போல ஆந்திராவை போல நாம் இப்பொழுது அமைத்த அமைந்த அதிமுக பிஜேபி கூட்டணியை நாம் போற்ற வேண்டும், அவர்களை ஆதரிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தற்கால அரசியலுக்கு அதிமுக பிஜேபி கூட்டணி தமிழகத்திற்கு மிகப்பெரிய அளவில வலு சேர்க்கும். மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன். ஏனென்று சொன்னால் வட ஏற்கனவே சொன்னது போல வட மாநிலத்தில் அவங்க கொலோச்சி இருக்காங்க. இப்ப போய் மாநில உரிமையை பத்தி பேசி கொம்பு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதை மிகப்பெரிய அளவில் அதிமுக எதிர்கொள்ளும். மாநில உரிமையை மிகப்பெரிய அளவில் அதிமுக kakkum. இப்ப மத்திய அரசும் மாநில அரசும் ஒத்த கருத்து உள்ள ஆட்சி தான் இங்க வேணும். மாநில உரிமையும் பார்த்து பேணி காக்கப்படும். அதே சமயத்துல மத்திய தொகுப்பிலிருந்து மத்திய திட்டங்கள் மிகப்பெரிய தமிழகத்துல வந்து ஒரு மாநிலம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைவதற்கு வாய்ப்பாக அமையும் என்பதுதான் namadhurimai kakkum katchiயினுடைய நிலைப்பாடு.